அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஒரு அரிய நிகழ்வு நம்ம தனுசு ராசியில நிகழப்போகுது. அது என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். அதனால என்ன பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் இது என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா ஆறு கிரகங்கள், அதாவது சனி, கேது, குரு, சூரியன், புதன் மற்றும் சந்திரன், இந்த ஆறு கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்ந்து அமர்ந்து, அதுவும் தனுசு வீடா, அதாவது காலபுருஷ லக்னத்துக்கு அது ஒன்பதாம் வீடா அமர்ந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது ஒரு அபூர்வ நிகழ்வு. இந்த நிகழ்வுனால என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். பொதுவாவே தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி, நெருப்பு உபய ராசிங்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட லக்னத்துக்கு, அதாவது காலபுருஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமா அமையறதுனால முழு சுபஸ்தானம்னு சொல்லலாம். ஏன்னா முழு சுபரான குருவோட மூல திரிகோண வீடா வர்றதுனால இந்த ஸ்தானத்துல எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. இந்த ஆறு கிரகங்கள் வந்து அமர்ந்தா கூட இந்த கிரகங்களோட கெடுபலன்களும் மட்டுப்படுத்தப்படும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா இந்த நிகழ்வு தனுசு ராசியில நிகழப்போகுது. ஆஹ் இடையில பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் ஆஹ் இப்படி ஒரு நிகழ்வு, ஏழு கிரகங்கள் ஒரே கட்டத்துல இருந்து ஆஹ் அந்த காலத்துல ஒரு வதந்திலாம், அதாவது இந்த உலகம் அழிய போகுது அந்த மாதிரியான வதந்திலாம் நிறைய இருந்துச்சு. அந்த சமயத்துல மகர ராசியில இந்த நிகழ்வு நடந்துச்சு. மகர ராசியில ஏழு கிரகங்கள் அமர்ந்து அதுக்கு ஏழாம் இடமான கடகத்துல ராகு மட்டும் இருந்து இந்த பக்கம் எல்லா கிரகங்களும் இருந்துச்சு. அந்த நேரம் நிறைய யாகம், ஹோமம் எல்லாமே நிறைய கோயில்கள்ல சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி இது வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து ஒன்பதாம் இடம், காலபுருஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். அடுத்தது இது வந்து பூரண சுபரான குருவோட வீடு, அவரே வந்து இந்த இடத்துல ஆட்சியா வர்றதுனால இது பொதுவாக இதை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி நம்ம வந்து குறிப்பிட்ட அந்த ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான நிகழ்வு வந்து, அதாவது ரொம்ப அபரிமிதமான யோகமும் நடக்கும், சில அவங்களுக்கு வந்து சில சின்ன சின்ன பாதிப்புகளும் நடக்கும். அப்படி அபரிமிதமான யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ராசியே இந்த ஆறு கிரகங்களோட கூட்டுல அமர்றதுனால அவங்களுக்கு இது வரைக்கும் இது வரைக்கும் பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கண்டிப்பா அன்னை அந்த நாள்ல இருந்து ஒரு பலன் கிடைக்க போகுது. இது வந்து ஒரு நாள் தான் நடக்க போகுது. அந்த நாள் பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பது. அந்த நாள்ல எக்ஸாக்டா மூல நட்சத்திரத்துல எல்லா கிரகங்களும் அந்த ஒரு வீட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க போகுது.
அந்த தனுசு ராசி தனுசு லக்னம் கொண்ட அந்த அன்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து அந்த நாள்ல வந்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு தடங்கல் பட்ட விஷயங்களை அந்த நாள்ல அவங்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு நம்மளோட ஒரு பரிகாரம். இது வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு க ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குறோம், இல்ல கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறோம் அப்படின்னா அந்த நாள்ல குறிப்பிட்ட நீங்க ஒரு பணத்தையோ இல்ல வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனையோ பண்ணும்போது தேடக்கூடிய வரன்களோட வேகம் வந்து இன்னும் அதிகரிக்கும். அடுத்து ஒரு புது தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஒரு ஏதாவது ஒரு புது படிப்பு ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு தொழிலுக்கு நீங்க வந்து மூலதனம் பண்ண போறீங்க, இல்ல ஒரு பேங்க்ல லோன் அப்ளை அப்ளை பண்ண போறீங்க, இல்ல நிறைய நாள்பட்ட கடனுக்கு நீங்க ஏதாவது ஒரு வட்டி கட்ட போறீங்க அப்படின்னா அந்த நாளை நீங்க சூஸ் பண்ணலாம் இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்க. அடுத்தது ஆஹ் இந்த நிகழ்வுனால இன்னும் அபரிமிதமான யோகம் பெறக்கூடிய இன்னும் ரெண்டு ராசிகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது ரெண்டாவது, அதாவது ரெண்டாம் தரமான பலனை பெறக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த இடம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடமா வருது. ஐந்தாம் இடத்துல அந்த ராசியாதிபதியும் போய் அமர்ந்து அந்த ராசியில அந்த ராசியோட அதிபதியான குரு பகவானும் அங்க ஆட்சி பெற்று இந்த ஆறு கிரகங்களையும் சுபத்துவம் பண்றாங்க. இதனால என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு செல்வம் செல்வாக்கு இந்த நிகழ்வுக்கு அப்புறம் உயரப்போகுது. தன சேர்க்கை, தன வரவு, இவ்வளவு நாள் நின் இவ்வளவு நாள் நின்றுட்டு வந்த தன வரவு, இவ்வளவு நாள் நின்றுட்டு வந்த பணம் பாக்கி, கடன் பாக்கி, வசூலாகாத கடன் பாக்கி, இது எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்தது குழந்தைகள் வழி இருந்த பிரச்சனைகள். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை ஸ்தானம் மற்றும் புகழ், அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம், மேல் படிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே இருந்துட்டு வந்த பாதிப்புகள் எல்லாமே இந்த நாள்ல இருந்து அகலப்போகுது. அதாவது அந்த இருபத்தைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அதுக்கு உண்டான சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாவதா நம்ம வந்து இந்த இந்த ஒரு நிகழ்வுனால கிடைக்கக்கூடிய அபரிமிதமான பலன் கிடைக்கக்கூடிய ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த தனுசு ராசியானது ஒன்பதாம் இடமா வருது. இந்த மேஷ ராசி பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ஒரு டிசம்பருக்கு அப்புறம், அதாவது இந்த அக்டோபர் குரு பயிற்சிக்கு அப்புறமே இவங்களுக்கு ஒரு மேன்மையான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும். மேச ராசிங்கிறவங்க மேச லக்னத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா ராசி லக்னம் ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான நிகழ்வு தான் இந்த கோச்சாரத்துல நிகழும். உங்களோட சுய ஜாதகத்துல இருக்கிற கிரக நிலைகளுக்கு தகுந்தால இப்போ தசா புத்திகளோட பலன்கள் மாறுபடலாம். இது வந்து கோச்சாரத்துல இப்படி ஒரு நிகழ்வு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ நடக்க போகுது. இந்த நேரத்துல நம்மளாம் இருக்கிறோம், அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன நம்மளோட முயற்சினால கிடைக்கக்கூடிய பலன்களை நம்மளாவே இதுல இருந்து தேடி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துல இந்த ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இதனால என்ன பலன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட அந்த பாக்கியம் தொடர்பான சர்ச்சைகள், அதாவது பாக்கியம் தொடர்பான கஷ்டங்கள், பாக்கியம் தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா தீரும். பாக்கியம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம சம்பாதிக்காத சுயமுயற்சி இல்லாத ஒரு தன வரவோ இல்ல பொருள் வரவோ இல்ல பணமோ ஏதாவது ஒண்ணு நம்மளோட சுய சம்பாத்தியம் இல்லாதது. ஏன்னா திரிகோணம்னாலே அது வந்து சுய சம்பாத்தியம் இல்லாத பண சேர்க்கை. அப்படிப்பட்ட பண பண சேர்க்கை வந்து நமக்கு இந்த, அதாவது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அதுக்கான ஒரு அடிச்சாரம் அடித்தளம் போடுற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாட்கள்ல இவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இவங்களுக்கு பிடிச்ச ஒரு கோயிலுக்கு போயோ இல்ல இவங்களுக்கு ஆஹ் பிடிச்ச, அதாவது இவங்களோட குருமார்கள் யாரும் இருந்தாங்கன்னா, இல்ல ஒரு இவங்களோட ஆசிரியர்கள், இவங்களுக்கு மூத்தவங்க, இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, கோவிலுக்கு போறது, இதெல்லாம் இவங்க பண்ணும்போது இன்னும் இந்த இந்த ஒரு நிகழ்வுல இருந்து இவங்க இன்னும் நிறைய பலன்களை கிடை பலன்களை பெறலாம். அப்போ இந்த மூணு ராசிக்கு மட்டும்தான் இந்த பலனா, மற்ற ராசிகளுக்கெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு உங்களோட உங்க மனசுல கேள்வி எல்லாம். மற்ற ராசிக்கு உண்டு. மற்ற ராசிகள், மற்ற லக்னங்கள், இது போக இருக்கிற கிட்டத்தட்ட ஒன்பது லக்னம் இருக்குது, ஒன்பது ராசி இருக்கு. இதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவான பலன், அந்த நாட்கள்ல நீங்க எந்த விஷயத்த செய்ய நினைக்கிறீங்களோ, ஒரு விஷயத்த நீங்க நீண்ட நாள் ஒரு ஆசையா வச்சிருந்தாலும் சரி, ஆசையா ஒரு லட்சியமா வச்சிருந்தாலும் சரி, இல்ல நிறைவேறவே மாட்டேங்குது, அப்படி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயத்தோட முதல் அடியை அன்னைக்கு எடுத்து வைங்க. அது வந்து படிப்பா இருக்கலாம், இல்ல திருமணத்துக்கான வரன் தேடுதலா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது உங்களோட குழந்தை சம்பந்தப்பட்ட உங்க குழந்தையோட எதிர்காலத்துக்கு தகுந்த ஒரு முடிவா இருக்கலாம். அன்னைக்கு அந்த இருபத்தைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு அந்தோட முதல் படியை எடுத்து வைங்க. நல்லபடியாவே நடக்கும். ஏன்னா அன்னைக்கு அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பது பதினொன்னு இதெல்லாம் வந்து நிறைய கிரகங்களோட கூட்டணி அமையும் போது அந்த ஜாதகமே ஒரு பொலிவு பெறும். அப்படிப்பட்ட ஜாதகம் தான் இந்த, அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு தான் இந்த ஜன இந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரப்போகுது. ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாம அன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செய்யுங்க. உதவி பண்ணலாம், கோவிலுக்கு போகலாம், புது காரியங்கள் செய்யலாம், புதுசா தொழில் தொடங்கலாம், புது க அதாவது கடைக்கு பேர் வைக்கலாம், இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு பேர் வைக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அன்னைக்கு நீங்க பண்ணலாம். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு, நான் பேசுறதுல ஏதாவது உங்களுக்கு இப்படி மாத்தி பேசினா நல்லா இருக்கும் அந்த மாதிரி எதுவும் நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல இப்பதான் நீங்க வந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா கீழேயே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம எந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்துடும். மறக்காம அதை செஞ்சிருங்க. மீண்டும் இது போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.